ஹாய், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி உடச்ச கடலையை வச்சு மைசூர் பாக் பார்க்கலாம். மைசூர் பாக் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி உடச்ச கடலை இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். இந்த கிண்ணத்தில் முக்கால் கிண்ணம் வந்திருக்கு. இப்போது இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸ் பவுடரை அரைச்சிக்கலாம். நைஸ் பவுடரை அரைச்சிட்டேன். இது அதே கிண்ணத்துலேயே மறுபடியும் போட்டு மெஷர் பண்ணி காட்டுறேன். உடச்ச கடலை சேம் அதே அளவு தான் வந்திருக்கு. அதே முக்கால் கிண்ணம் தான் வந்திருக்கு. இதை வந்து ஜலிச்சிக்கலாம். ஏன்னா ஒரு சிலது வந்து அரைஞ் நைஸாக அரைஞ்சிருக்காது. இதெல்லாம் வந்து ஜலிச்சிக்கலாம். இந்த மாதிரி உண்டை உண்டையாக இல்லாமல் இந்த துகள்கள்லாம் இல்லாமல் எடுத்துடலாம். ரெண்டு ஈடாக போட்டு நான் இதை ஜலிச்சு எடுத்துக்கிறேன். இப்போது எந்த கிண்ணத்தில் எடுத்தோமோ உடச்ச கடலை அதே கிண்ணத்துலேயே முக்கால் கிண்ணம் சர்க்கரை எடுத்திருக்கேன். அதே கிண்ணத்தில் முக்கால் கிண்ணம் சர்க்கரை எடுத்துகிட்டு இப்போ இந்த கடாயிலே இந்த சர்க்கரையை போட்டுட்டு இப்போ இதில் ஆஃப் கிண்ணம் தண்ணி தண்ணியை ஊற்றி சர்க்கரை வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். இதுதான் மெஷர்மெண்ட்டு. ஸ்டவ் பற்ற வச்சு வச்சுட்டேன். இப்போது மாவுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. மாவில் வந்து எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் ரெண்டுத்தில் ஏதாவது ஊற்றி இதை மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போது எந்த கிண்ணத்தில் உடச்ச கடலை எடுத்தோமோ அதே கிண்ணத்துலேயே எண்ணெயும் எடுத்திருக்கேன் நான். இதில் வந்து பாதி எண்ணெயும் பாதி நெய்யும் உருக்கி ஊற்றிருக்கேன். ஃபுல்லாகவே நெய்யே யூஸ் பண்ணணுன்னாலும் நல்லா சூப்பராக நெய் வாசனையோடு நல்லாயிருக்கும் மணக்க மணக்க. நான் வந்து பாதி பாதி ஊற்றிருக்கேன். பாதி பாதி ஊற்றினாலும் சேம் அதே மாதிரியே தான் இருக்கும். இப்போ கட்டிகள் இல்லாமல் இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சோண்டு எண்ணெய் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இதை கடாயில் ஊற்றி மிக்ஸ் பண்ணும்போது தேவைப்பட்டால் இதை ஊற்றிக்கலாம். ஒரு கால்வாசி கிண்ணத்தில் ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஜீராவும் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இது வந்து ஒரு கம்பி பதம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வரணும். இந்த கையில் தொட்டோம்னா நூல் மாதிரி போகணும். அந்த அளவுக்கு வந்தால் தான் ஒரு கம்பி பதம். இன்னும் வரல, இன்னும் கொஞ்சம் நேரம் கலரி விட்டுக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொஞ்ச நேரம் கலரி விட்டோம்னா ரெடி ஆகிடும்.
அவ்வளோதான், வந்துருச்சு. போதும். இந்த அளவுக்கு பிசு பிசுப்பு இருந்தால் போதும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்தோம்ல மாவு, இந்த மாவை இதில் சேர்த்துக்கலாம். கலரி கொடுத்துக்கிட்டே சேர்க்கணும் மாவு. மாவு வந்து தனியாக சூடு பண்ணணும் வறுக்கணும் அப்படின்ற எந்த ஒரு இதுவும் கிடையாது. இது டைரெக்டாக இதிலே சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு நம்ம நல்லா கைவிடாமல் அந்த சூட்லேயே கலரி கலரி நம்ம விட்டுட்டு தான் இருக்க போகிறோம். இந்த நெய் வாசனையிலேயே இந்த எண்ணெயிலேயே இந்த கடலை மாவு நல்லா வெந்து வரப்போகுது. சாரி, உடச்ச கடலை நல்லா வெந்து வர்றதுனால எந்த ஸ்மெல்லும் இதில் இருக்காது. இதில் கொஞ்சம் ஏலக்காய் சேர்த்துருக்கேன். ஒரு மூணு ஏலக்காய் வந்து நான் சேர்த்து தான் அரைச்சிருக்கேன். ஏலக்காய் பவுட்ரு இருந்தாலும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது சேர்த்துக்கலாம். இப்போ கை விடாமல் கலரிட்டு இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கலர்னதுக்கப்புறமா மாவு நல்லா கட்டி ஆயிடுச்சு. இப்போ எடுத்து வச்சிருந்த எண்ணெயை நான் இதில் சேர்த்துக்கிறேன். இதில் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலரணும், கை விடாமல் கலரணும். இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு எனக்கு இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா கை விடாமல் சுற்றி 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 கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடி பிடிச்சிடக்கூடாது, மெயினாக தான். ஸ்டவ்வு வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். இந்த மாதிரி கைவிடாமல் கலரி இந்த நுர மாதிரி நல்லா கட்டி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த நுர பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் நெய் தடவி வச்சுருக்கேன் நான். இப்போ அந்த பாத்திரத்தில் நம்ம மாற்றிடலாம். கொஞ்சம் டக்கு டக்குன்னு ஸ்பீடாக வேலை செய்யணும். இப்போ இதில் மாற்றிட்டு இதை அப்படியே இந்த ஸ்பூனில் அப்படியே போட்டு போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி அமுக்கி விட்டு ஃபுல்லாக எல்லா இடமும் மட்டமாக தடவி விட்டுடுறேன். இதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கணும். நெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா இதை ஃபுல்லாக அப்படியே மேலே ஃபுல்லாக எல்லா இடமும் படுற மாதிரி இதை நம்ம தடவும் போது நல்லா நெய் வாசனையோடு இருக்கும். இது சூட்டோடவே நல்லா ப்ரெஸ் பண்ணி விடணும். ஒரு கிளாஸ் இருந்ததுன்னா கிளாஸ் அடிபாகத்தில் நெய் தடவிட்டு நல்லா போட்டு ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கனாலும் பரவாயில்ல. இப்போ இந்த சூடு இருக்கும் போதே கட் பண்ணியும் வச்சுக்கணும். ஏன்னா சூடு ஆறிடுச்சுன்னா கட் பண்ணுறதும் கொஞ்சம் சிரமமாயிடும். சூட்லேயே இப்போ இந்த சூட்லேயே கட் பண்ணுறதுனால தான் இது கொஞ்சம் மேலே தூக்கிட்டு வருது.
அதுவும் இல்லாமல் இதில் வந்து இன்னும் ஒரு ஆஃப் கிண்ணமோ கிண்ணமோ இல்லை ஒரு கிண்ணமோ நெய்யோ எண்ணெயோ நம்ம இன்னும் சேர்த்துருந்தோம்னா இல்லை க கடையில் கொடுக்குற மாதிரி சாஃப்டான மைசூர் பாக்காக கிடச்சிருக்கும். இது கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும் இந்த மைசூர் பாக்கு. மைசூர் பாக்கு நல்லா ஆற வச்சுட்டேன். நல்லா ஆற கொஞ்சம் சூடு இருக்க தான் செய்யுது, லேசாக வெது வெதுன்னு. அதுக்குள்ளே பையன் நான் வந்து திருப்புறம்மா கொட்டி அப்படின்ட்டு அவர் வந்து கொட்டி திருப்பிட்டார். திருப்பிட்டு இப்போ அதை கட் பண்ண இல்லையா, அதெல்லாம் அப்படி அப்படியே உடச்சி உடச்சி நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நல்லா பெரிய பெரிய பீஸாகவே போட்டு எடுத்து வச்சுருக்கு. இதை பீஸு சின்னதாக போடணுன்னாலும் போட்டுக்கலாம். மைசூர் பாக்கு சுட சுட ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Okay, bye.